பார்த்தீங்கன்னா இது எல்லாமே லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூணு பிடிஎஃப்பும் எயித்து நியூ புக்கில் இருக்குதுங்க. இதில் ஒவ்வொரு பிடிஎஃப்லும் ரெண்டு கணக்குகள் கேட்குறாங்க அப்படின்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ கொஷினை ப்ரூஃபோடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒவ்வொரு பிடிஎஃப்பும் எப்படி டவுன்லோட் பண்ணணும், இது என்ன தலைப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா தகவல் செயலாக்கம் அப்படின்னு எயித்து நியூ புக்ல யூனிட் செவன்ல இருக்குங்க. இந்த தலைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பா ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி சாலிடா கேட்டுருவாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து பாருங்களேன், இந்த தலைப்பு நீங்க எடுத்து பாருங்க. இதுல நான் முதல் கொஸ்டின் படிச்சிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஆன்சர் கீ செக் பண்ணுவீங்கல்ல, டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் ஆன்சர் கீ, அதுல நூத்தி நாற்பத்தி எட்டாவது கேள்வியா ஒரு கேள்வி கேட்டிருக்கான். முழுமையாக நிரம்பப்பட்டுள்ள எண்பது லிட்டர், நூறு லிட்டர் மற்றும் நூத்தி இருபது லிட்டர் கொள்ளளவு உள்ள கலனை கலனின் பாலை சரியாக அளப்பதற்கு பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு. இந்த அதிகபட்சம் கேட்டா ஹெச்சிஎஃப்ங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்ததா வந்து பாருங்களேன், ரெண்டாவது கேள்வி இருநூறாவது கேள்வியா கொடுத்துருப்பான். நீங்க தாராளமா செக் பண்ணி பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா வில்சன், மதன், குணா ஆகிய மூவரும் ஒரு வட்ட வடிவ பாதையை ஒரு முறை சுற்ற பத்து, பதினஞ்சு மற்றும் இருபது நிமிடங்கள் சுற்றி முடிச்சிடுவாங்க. அவங்க தொடக்க புள்ளியில காலையில ஏழு மணிக்கு ஒன்றா தொடங்குறாங்க. அவர்கள் மீண்டும் எப்பொழுது தொடக்க புள்ளியில ஒன்னா சந்திப்பாங்க? இந்த மாதிரி ஒரே இடத்துல மீட் பண்ற மாதிரி வந்தா எல்சிஎம்ங்க, சரிங்களா? இப்போ இதுல நல்லா கவனிக்கணும், ஹெச்சிஎஃப் எயித்து நியூ புக்ல இந்த யூனிட் செவன்ல தகவல் செயலாக்கத்துல இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த வெறும் ஹெச்சிஎஃப் மட்டும் படிச்சா போதாது இல்லையா? கூடவே எல்சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து நியூ புக்ல இருக்குதுங்க. ரெண்டுத்தையும் சேர்த்தே கொடுத்துட்டேன், சரிங்களா? அப்ப இந்த மாடல்ல வேற எங்கேயுமே கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த கொஸ்டின்ஸ் மட்டும் பார்த்தாவே போதும். இதுல அடிஷ்னலா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஹெச்சிஎஃப் பேஸ் பண்ணி இந்த இப்ப சொன்ன இல்லையா அதிகபட்ச கொள்ளளவுன்னு அதே கீவேர்ட்ல கேட்டிருப்பாங்க. நீங்க ஒன்றா செக் பண்ணி பார்த்துங்க. இதுல பாருங்களேன், எல்சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கேள்வி அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டினை மட்டும் நான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன், சரிங்களா? அதுக்கு அடுத்தது அதற்கான ஆன்சருக்கு இங்கே கொடுத்துருப்பேங்க, சரிங்களா? ஜஸ்ட் இதை நீங்கள் கிளிக் பண்ணாவே போதும், நம்ம யூடியூப்ல போயிட்டு இதுக்கான ஆன்சர் கீ சொல்லி கொடுத்துரும், சரிங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது பத்து பன்னெண்டு கேள்வி இருக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் எல்சிஎம் தான் சொல்லிட்டேன் இல்லையா, சிக்ஸ்த் புக்கில் இருக்குன்னு. இதுல வந்து பார்த்தா ஒரு ஏழு அல்லது எட்டு கேள்வி இருக்கும், சரிங்களா? ஸோ மொத்தம் ஆக மொத்தம் பதினாறு கேள்விகள். இதை மட்டுமே பார்த்தா போதும். சரிப்பா, இந்த கேள்விக்கு ஆப்ஷனல். இப்போ இதே இந்த டாபிக்ல தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை.
அதே யூனிட்ல யூனிட் செவன்லேயே சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? அதுலேயே ஃபிபோனோக்கி தொடர் வரிசை அப்படின்னு ஒரு அஞ்சு அல்லது ஆறு கேள்விகள் இந்த யூனிட்ல இருக்குது. அதுவும் புக் பேக்காக இருக்குது, அதான் ஆச்சரியம். அதே மாதிரி டென்த்து ஓல்டு புக்கில் சிக்ஸ்த்து நியூ புக்லேயும் இந்த சம்ஸ்லாம் இருக்குதுங்க. மொத்தம் பதினேழு கணக்கு எடுத்து வந்திருக்கேன். கண்டிப்பாக இதில் ஒரு கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், இது வரைக்கும் குரூப் டூ எக்ஸாமில் கேட்கல, குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கல, சரிங்களா? ஆனால் இது புது புக்கில் இருக்குன்னு சொல்லிட்டேன் இல்லையா? அப்போ இதில் பாருங்களேன், பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டான், ரெண்டாயிரத்தி பதினேழில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இது பாருங்க, புக் பேக் கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பரில் கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாமில் கேட்டிருப்பான், அந்த கேள்வியும் கொடுத்துருக்கேன். ஸோ அப்படி பார்த்தா கண்டிப்பாக இந்த தலைப்பில் ஒரு கணக்கு கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. அப்போது எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல ஒரு கேள்வி கேட்கலாம். அதை விட்டா அதே யூனிட்ல இது ரொம்ப முக்கியமான தலைப்பு, இதுல இருந்தும் கேட்கலாம். ஏன்னா இது வந்து ஏபிஜிபி மாதிரியே இருக்கும், சரிங்களா? ரைட்டுங்க. அதுக்கு அடுத்ததா இல்லப்பா இதை கேட்கல, வேற எதனா ட்விஸ்ட் பண்ணி கேட்கலாம் அப்படின்னா அதே யூனிட்ல ஒரு பதினாலு கேள்விகள் இருக்குங்க. எப்படின்னா அது பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிறேன், இதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருப்பான், சரியா தவறா கூறுக என ஐந்து கேள்விகள் இருக்கிறது. இதில் ஐந்து கேள்விகளுக்கும் மொத்தம் எத்தனை விதமான பதில் தர முடியும்? டிஃப்ரெண்டாக இருக்காது, என்ன கேள்வினே தெரியாது புதுசாக பார்க்குறவங்களுக்கு, கரெக்டா? டாபிக்கே தெரியாது, இது ரீசனிங் டாபிக்குள்ள வந்துடும், சரிங்களா? இதே கேள்வி இங்கே அஞ்சு கேள்வின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எயித்து நியூ புக்கில் மூணு கேள்வின்னு கொடுத்துருப்பான். இதே தான் வேல்யூஸை மட்டும் மாற்றி கொடுத்துருப்பான். புக் பேக் கொஸ்டின்ஸில் நிறைய இருக்குது. ஸோ மொத்தம் பதினாலு கேள்வி இருக்குன்னு இல்லையா? இதில் இன்னொரு அடிஷ்னல் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு எக்ஸாமில் கேட்டதால கண்டிப்பாக இந்த தலைப்புலையும் கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? நான் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி தான் ஒரே யூனிட்டு ஐம்பது கணக்கு கண்டிப்பாக ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி கேட்பான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல கேட்கணும், அது மெயின், ஓகேவா? அதை பார்த்துருங்க. அதுக்கு அடுத்ததான் ஃபிபோனோக்கி தொடர் வரிசை, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது கேட்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கேள்விகள் கேட்கலாம், சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இதில் கண்டிப்பாக ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி இருக்கு. தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் ரெண்டு கேள்விக்கு. அதுக்கு அடுத்ததாக இன்னொரு பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கோம். இதே எயித்து புக்கில் தான் கூட்டு வட்டி. இதை பாருங்களேன், நான் தனித்தனி பிடிஎஃபாகவே கொடுக்குறேங்க. இந்த கூட்டு வட்டி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி மூணு கணக்குகள் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு கணக்கு தான் புக்கில் இருக்குது. நான் என்ன பண்ணிட்டேன், உங்களுக்கு அடிஷ்னலாக ஒர்க் அவுட் பண்ணணும், ஈஸியாக இருக்கும், டைரக்ட் கொஷின்ஸ் கிரியேட் ஆகும், இல்லை எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி வரும்ன்றதுக்காக நான் கொஞ்சம் ஓல்டு கொஷின் பேப்பரையும் அட்டாச்மெண்ட் பண்ணி தான் இந்த நாற்பத்தி மூணு கேள்வியாக மாற்றிருக்கேன். புரியுதுங்களா? சூப்பருங்க. சரி, இந்த தலைப்பு எத்தனை கேள்வி கேட்பான்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தோம்னா கூட்டு வட்டி இல்லாத ஒரு கேள்வியே இருக்காது. ஒன்று அல்லது ரெண்டு கேள்விகள் கேட்பாங்க. சரிங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி நாலாவது கேள்வியாக கேட்டிருப்பான். ரூபாய் ஐயாயிரத்திற்கு பன்னெண்டு சதவிகித ஆண்டு வட்டியில் ரெண்டு ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் கூட்டு வட்டி என்ன அப்படின்னு கேட்டு வச்சிருக்காங்க. இது ஓகே. அதுக்கு அடுத்ததா நூற்றி தொண்ணூற்றி மூணாவது கேள்வி பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் குரூப் டூல அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐயாயிரத்திற்கு எட்டு சதவிகித ஆண்டு வட்டியில ரெண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம். இது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் இந்த எக்ஸாம்ல கேட்டிருக்கேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ லாஸ்டா அந்த எக்ஸாம்ல கூட பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ நிறைய எக்ஸாம்ல இதை கேட்டுட்டு இருக்காங்க. குரூப் ஒன் எக்ஸாம்ல வந்து மூணு கேள்வியே கேட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு. நான் ஓவராலாக இதில் நாற்பத்தி மூணு கணக்கு நடத்தி கொடுத்துருக்கேங்க. ஃபுல்லாக நான் நடத்திட்டேன். இதுவும் பாருங்களேன், ஃபஸ்ட்டு ஆண்டை பேஸ் பண்ணி டைப் ஒன்றுன்னு சொன்னால் ஆண்டை பேஸ் பண்ணி கணக்கு கொடுத்துருப்பேன். அதில் இந்த ரெட்ல இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா previous year group two question. இது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி குரூப் டூ கொஸ்டினை மட்டும் ரெட் கலரில் கொடுத்துருக்கேன். அப்போ ஒவ்வொரு டைப்பும் நீங்கள் பார்க்கும்போது இது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதற்கான ஆன்சர் கீயும் கொடுத்துருக்கேன். பாருங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. சரிங்களா? மொத்தம் ஒரு நாலு வீடியோஸ் தான் கொடுத்துருக்கேன். இந்த நாலு வீடியோஸ் நீங்கள் பார்த்தாவே கம்பல்சரி நம்மளால ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி வாங்கிட முடியும். கூட்டு வட்டி நீங்கள் வேற எங்கேயுமே படிக்க வேணாம், எயித்து புக்கில் மட்டும்தான் இருக்குது. அப்போ இப்போ வரைக்கும் நான் நாலு கேள்விகளுக்கு கன்ஃபார்ம் பண்ணி நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். கரெக்டா? அதுக்கு அடுத்த தலைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சதவிகித தலைப்புங்க. இந்த சதவிகிதம் வந்து இருக்கிறதுலையே அதிகப்படியான கேள்விகள் இருக்கிற யூனிட் வந்து சதவீதம் தான். இந்த சதவிகிதம் அதே மாதிரி கான்ஸ்டண்டா ரெண்டு கேள்வி கேட்பாங்க. நீங்க கடந்த பத்து வருஷம் குரூப் டூ கொஸ்டின்ஸ் எடுத்து பாருங்களேன், எந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் ரெண்டு ரெண்டு கேள்விகள் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல மட்டும் தான் ஒன்று, மீதி எல்லா எக்ஸாமும் ரெண்டு கேள்வி. அதுவும் புத்தகத்துலேருந்து டைரெக்டாகவே கேட்பாங்க. ஏன்னா புத்தகத்தில் ஒரு நூற்றி ஐம்பது கொஷின்ஸ் இருக்குங்க கிட்டத்தட்ட. சரிங்களா? ஸோ நான் ஓல்டு கொஷின் பேப்பர் எல்லாமே சேர்த்து தான் அதை கொடுத்துருக்கேன். இந்த நூற்றி ஐம்பதா சார், இந்த நாளானிக்கும் அதாவது இன்னும் மூணு நாள் தான் இருக்குது, அவ்வளோ நாள் இது ஃபுல்லாக பார்த்துட முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு கணக்குகளுக்கு வெறும் நீங்கள் அஞ்சு கணக்கு ஒர்க் அவுட் பண்ணாவே போதும். மீதி அந்த எழுபத்தி ஏழு கணக்கும் கண்ணு மூடி அடிச்சுட்டு வரலாம். புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி ஈஸியாக, அதாவது நமக்கு வந்து டைரெக்டாக கொஷின் வரணும் தான் நான் எல்லா கொஷினும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் எல்லாமே உக்காந்து போட்டு பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த கிளாஸ் கவனிச்சவங்களுக்கு தெளிவாகவே தெரியும். ஸோ அதுக்கு தான் சொன்னேன், எழுபத்தி ஏழு கணக்குகள் ஒரே ஷார்ட்கட்டில் நடத்தி கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ அந்த எழுபத்தேழு தான் ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் ஆகும் டைப் ஒன்றில். சரிங்களா? இந்த கணக்கு எல்லாமே ஒரே கீ பாயிண்ட் தான். ஒரு அஞ்சு கொஷின் நீங்கள் அஞ்சாறு கொஷின்ஸ் பார்த்துட்டாவே போதுமானதாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் மீதி கணக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாப நட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சதவீதத்தில் கொஞ்சம் வித்தியாசமான இருக்கிற கணக்கு, அதெல்லாம் டைப் டைப்பாக பிரித்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால தான் இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ ஏன்னா இப்போ கூட்டு வட்டிலே நாற்பத்தி மூணு தான். அதுக்கப்புறம் ரீசனிங் டாபிக் ஒன்றில் ஒரு ஐம்பது கேள்வி தான். ஸோ அப்படி பார்த்தா ஒரு நாப் என்னது தொண்ணூற்றி மூணு கேள்விலே நமக்கு நாலு கொஸ்டின் வந்துருச்சு. பட் இதில் நூற்றி ஐம்பது கேள்வின்னும் போது அப்படி நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ நீங்கள் பாருங்கள், எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? அதை விட இது ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஸோ அதனால் எல்லா கொஷின்ஸும் பாருங்கள், நான் வீடியோவே கொடுத்துட்டேன். அப்போது இதில் கண்டிப்பாக ரெண்டு கேள்வி வரும். அந்த ரெண்டு கேள்வி என்னென்ன கேட்டிருக்கான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூலன்றத நான் முதல் பக்கத்துலேயே கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்களேன். ஸோ இங்கே இருக்கு பாருங்க, இது எயித்து புக் பேக்லேயே இருக்கும். A comma B comma C என்ற வேட்பாளர்கள் பள்ளி தே தேர்தல் தேர்த தேர்தலில் பெற்ற வாக்குகள் முறையே நூற்றி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு மற்றும் நூற்றி ரெண்டு எனில் வெற்றி பெற்ற வேட்பாளரின் சதவீதத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருப்பா. இது எயித்து புக்கில் இருக்குது. நம்ம கொஷின் பேப்பரில் நூற்றி தொண்ணூத்தி எட்டாவது கேள்வியாக இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது கேள்வியாக கேட்டிருப்பாங்க. இது செவன்த் புக்கில் இருக்குது. ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஒரு வருஷத்துல இருபதாயிரத்துல இருந்து இருபத்தையாயிரமா அதிகரிக்குது எனில் மக்கள் தொகை அதிகரிப்பு சதவீதம் எவ்வளோ அப்படின்னு கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ நம்மளால வந்து இப்போ வரைக்கும் ஒரு இரநூத்தம்பது கேள்வி ஆறு கொஷின்ஸ் வர மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க்கும் இதே எயித்து புக்கில் தான் இருக்குது, வேற எங்கேயும் கிடையாது. நான் அதை அடுத்த பிடிஎஃபாக கொடு, ஏன்னா இதே ஒரு இரநூத்தம்பது கணக்குன்னா அதையும் கொடுத்தனா உங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அதனால நாளைக்கு காலையிலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு மூணு பிடிஎஃப் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். அதுலேயும் அஞ்சுலேருந்து ஆறு கேள்வி வர மாதிரி கொடுத்துட்றேன். சரிங்களா? ஸோ நான் ஒரு நாளைக்கு முன்னாடியே, கடைசி நாள் இருக்கு இல்லையா, பதிமூணாம் தேதிக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட இருபது கேள்விகள் வர மாதிரி பிடிஎஃப் கொடுத்துருவேன். நீங்கள் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இதில் எந்த கணக்கு உங்களுக்கு புரியலையோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுக்கலாம், அல்லது நான் ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பர்லையும் நீங்கள் கொடுக்கலாம். இல்லைனா வந்து Telegram குரூப்பில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் அட்மின் நம்பர் கொடுக்கலாம். சரிங்களா? Nine double four two four three zero four five seven, nine double four two four three zero four five seven இந்த நம்பருக்கு இதில் எந்த கொஸ்டின் உங்களுக்கு டவுட்டாக இருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நான் அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு தனி வீடியோவே போடுறதுக்கு தயாராக இருக்கேன். நீங்கள் தாராளமாக டவுட் கேட்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இதில் டவுட்டை கேட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம அடுத்த தலைப்புக்கு போயிடலாம், அடுத்தடுத்த தலைப்பு போயிடலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நன்றேன் நான் நினைக்கிறேன். சரி, இந்த பிடிஎஃப்லாம் எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெல டெலகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நான் அதுலேயும் இந்த பிடிஎஃப் ஷேர் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா அதுக்கு கீழே பிடிஎஃப் ஒன், பிடிஎஃப் ரெண்டு, பிடிஎஃப் மூணு அப்படின்னு பிடிஎஃப் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு மூணு பிடிஎஃப் இருக்கும். ஒவ்வொரு லிங்காக கிளிக் பண்ணுங்க, வெப்சைட் போகும். வெப்சைட் போனீங்கன்னா ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. சரிங்களா? கொஞ்சம் நவுன்னா விளம்ப ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் இருக்கும். சரிங்களா? அதை டவுன்லோட் now click பண்ணால் அங்கேயே டைமர் ஓடும். பதினஞ்சு பதினாலு பதிமூணு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி கடகடகடன்னு ஒர்க் அவுட் பண்ணிவிடுங்க. நான் இந்த டைம் கொடுக்கறதுக்கு காரணமே நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறை ஒர்க் அவுட் பண்ணிட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். காலையில் இதே மாதிரி ஒரு ஐந்து அல்லது ஆறு கேள்வி வர மாதிரி பிடிஎஃபோட சந்திக்கலாம். Bye brother and sister.